உறவுகளே வணக்கம். தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அஸ்தினாபுரம் கிராமத்தில் உள்ள முருகன் கோவிலில் நாமெல்லாம் ஒன்றாக கலைஞர்களுடன் சாமி கும்பிட்டு படையல் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் செய்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த ஒரு அரிய வாய்ப்பினை நல்கிய காளியம்மாள் பெரியசாமி அவர்களுக்கும், பி கே செல்வராணி சகோதரி அவர்களுக்கும், அதே மாதிரி பி கே நவமணி மற்றும் அவர்களுடைய அருமை சகோதரர் பி கே நம்மளுடைய தர்மாகருணையில் ஆலோசகர் ராஜா அவர்களுக்கும் கரம் கொடு மனிதா அறக்கட்டளை நண்பர்கள் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் முருகனுடைய அந்த அருள் ஆசியுடன் எல்லாம் உள்ள இறைவனின் துணையோடு இந்த உலகம், இந்த மக்கள் எல்லோரும் நல்லா இருக்க பிரார்த்தனை செய்த அத்தனை கோடி நல் நல் உள்ளங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சஷ்டிநோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செய்வது வேலோர் பாதமிரண்டு பண்பணி சரணம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேலாயினை காக்க வந்து வர வர வேலாயுதனா வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குருமகள் இறையோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீதிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சதுர்த்தி.
பத்து மலையாண்டவனே ஆடிவாயா, உந்தன் பாதப்பட்டா எங்களுக்கு போதுமையா. பத்து மலையாண்டவனே ஆடிவாயா, உந்தன் பாதப்பட்டா எங்களுக்கே போதுமையா. ஹரஹர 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 ஹரஹரோகரா, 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 ஹரஹர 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 ஹரஹரோகரா. வேல் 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 முருகா.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?